Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் வந்து ஷோல்டர்னுடைய முன்பக்கத்துல முன்பக்கத்துல வலி வர்றதுக்கான காரணங்கள் பத்தி தான் பார்க்க போறோம். இதை நான் ரெண்டு பார்ட்டா போடுறேன் நான் வீடியோவை. ஒன்று, இந்த முன்பக்கம் உள்ள என்ன அனாட்டமி, அதாவது ஜாயிண்ட்டு என்ன ஜாயிண்ட்டு, உள்ள என்ன நான் ஜவ்வு வருது அப்படின்றத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு ஒரு மாடலும் வச்சிருக்கேன், காமிக்கிறேன். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட்டு செகண்ட் பார்ட்ல வந்து நம்ம இதனுடைய வைத்தியம் என்ன, வைத்திய முறைகள்லாம் இப்போதைக்கு என்னென்ன லேட்டஸ்ட்டாக என்னென்ன பண்றோம் அப்படின்ற ட்ரீட்மெண்ட் மெத்தட்ஸ்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான். சரி, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்டு இது போகிறதுக்கு முன்னாடி shoulder அப்படின்றது நல்ல முக்கியமான ஜாயிண்ட்டு. நம்ம எல்லா வேலைகளுக்கும் shoulder joint நம்ம வந்து நல்லா ஒத்துழைக்கணும். ஸ்போர்ட்ஸ் பீப்புளுக்கு எஸ்பெஷலி நம்ம over head over head bowling பண்ணுறது, இல்லை பேட்மிண்டன் இல்லை டென்னிஸ் விளாட்றதுக்குலாம் நம்ம shoulder ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஜாயிண்ட். ஈவன் ஸ்விம்மிங் வந்து அந்த அந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஜாயிண்ட். இப்போது இது அனாட்டமி பார்ப்போம். என்ன என்ன அனாட்டமினா, அனாட்டமினா வந்து ஒன்றும் இல்லை, நம்ம மாடலில் வந்து என்னென்ன போன்னால உருவாக்கப்பட்டிருக்குது அப்படின்றது தான் இந்த இந்த அனாட்டமி. இது நல்லா தெரியுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் என்னுடைய வலது பக்கம் shoulder. இப்போ பார்த்தீங்கன்னா இது அப்படியே என்னுடைய வலது பக்கம், ஓகேங்களா? ஸோ இப்போ நான் நான் க்ளோஸாக கேமரா க்ளோஸாக வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த போன் இருக்கு இல்லைங்களா, இந்த போன் வந்து இதான் காலர் போன். காலர் போன் சொல்லுவோம் இல்லையா, இந்த முன் பக்கமாக இந்த இடத்துல வர போன் காலர் போன். இந்த போனு, அப்புறம் இந்த பாலு, இந்த உள்ள ஒன்று தெரியுதுங்க இல்லையா, அது வந்து கிளீனாய்டு. ஸோ இந்த கையினுடைய அந்த பால், இது இந்த மசில்ஸ்லாம் வெளியில் இருக்குது. அதை எடுத்து பார்த்தோம்னா உள்ள ஒரு பாலு ஒரு கப்பில் உட்காந்துருக்கும். அந்த கப்பு தான் உள்ள இருக்குது. கப்பில் கப்பில் இருக்கிறது பேர் வந்து கிளீனாய்டுன்னு பேர். ஸோ ஒரு பால், ஒரு கப்பு, அதனுடைய ரூஃப் வந்து இந்த காலர் போனும் இந்த ஃப்ளாட் போன்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த கிளாவிக்குன்னு சொல்லுவோம், அந்த போனுடைய இது அமைப்பு சேர்த்து தான் அந்த ஜாயிண்ட். சரி, இப்போ நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நம்ம இந்த கை வந்து என்டையர் கை வந்து ஒரு பொம்மலாட்டம் மாதிரி தான். பொம்மலாட்டத்தில் எப்படி ஒரு பொம்மை வந்து முழுசாக தொங்கிட்டு இருக்குதோ, க தொங்கின்னு இருக்குதோ, அதே மாதிரி இந்த எலும்பு வந்து இந்த மசில்ஸில், இந்த மசில்ஸ்னுடைய இதில் ஃபுல்லாக தொங்கிட்டு இருக்கிறோம் கை. ஸோ அதனால தான் நம்ம இந்த கையை அப்படியே முன்பக்கம் முன்பக்கம் ஆட்டலாம், எல்லா பக்கமும் சுற்றலாம். ஸோ இதனுடைய பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற ஜவ்வு, சதை அதெல்லாம் சேர்ந்து தான் இந்த பாலு கரெக்டாக அந்த கப்புக்குள்ளே உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு உதவி பண்ணும். ஏன்னா கப்பு வந்து ரொம்ப பெருசு கிடையாது, ரொம்ப கொஞ்சம் தான் சைஸ் இருக்கும். மற்ற ஜாயிண்ட் பார்க்கக்குள்ள இவ்வளோ பெரிய கப்பாக இருக்கும், ஆனால் இந்த இதில் வந்து கொஞ்சம் தான் சைஸ் இருக்கும். ஆனால் சுற்றி இருக்கிற ஜவ்வு தான் வந்து அந்த கப்பு வடிவத்துக்கு கொஞ்சம் ஹெல்ப்பும் பண்ணும், கரெக்டாக அந்த பால் லொக்கேட் ஆகிறதுக்கு.
ஓகே, இப்போ இப்போ நம்ம இந்த முன்பக்கம் shoulder வர்றதுக்கு முக்கியமான காரணம்லாம் என்னென்னு பார்த்தோம்னா, இப்போ நல்லா தெரிஞ்சுங்க, எல்லாருக்கும் தெரியும் இந்த பைசப்ஸ் பைசப்ஸ்ன்னு தெரியும். இந்த ஜிம்முக்கு போறவங்களாம் நல்லாவே தெரியும். இந்த பைசப்ஸ்ன்றது நம்ம முன்பக்கம் முன்பக்கம் கையினுடைய கையினுடைய முன்பக்கம் அப்படின்னா ஸ்ட்ரென்த்துக்கு அப்படின்னா பலம் காமிக்கிறீங்க, பலம் காமிக்கிறோம் இல்லையா, அது பேர் தான் பைசப்ஸ். ஸோ அந்த பைசப்ஸ்ன்ற சதை வந்து மேலே போகும்போது ரெண்டு இது ரெண்டு இதுவாக போகும், ரெண்டு அட்டாச்மெண்ட்டாக இருக்கும். அதுக்கு பேர் அதுதான் இந்த இருக்கு பாருங்க, நார் ரெண்டு நார் இல்லை, அது பேர் டெண்டன். ஸோ இந்த சதை வந்து ரெண்டு விதமாக போய் அட்டாச் ஆகிக்கும். இதுக்கு பேர் லாங் ஹெட்னு பேர், இது ஷார்ட் ஹெட்னு பேர். இந்த லாங் ஹெட் இந்த பைசப்ஸ் போகுது இல்லைங்களா, இது வந்து உள்ளே போயிட்டு இந்த எலும்புக்கு நடுவில் ஒரு சின்ன குரூ மாதிரி ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும் எலும்புக்குள்ள. அந்த பள்ளத்துக்குள்ள போய் தான் எலும்பு வந்து உள்ளே போய் அட்டாச் ஆகிருக்கும். இந்த லாங் ஹெட் ஆஃப் பைசப்ஸ் வந்து இந்த இது இந்த இது இந்த இந்த இது இந்த லாங் ஹெட் ஆஃப் பைசப்ஸ் வந்து நம்ம டெய்லி ருட்டீனாக நம்ம ஒர்க் பண்ணுற போது நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஜாயிண்ட் வந்து நிறைய வேலை கொடுக்க வேலை இருக்க இருக்கக்கூடிய ஜாயிண்ட் வந்து shoulder Joint அப்படின்றதுனால அந்த ஜவ் வந்து கொஞ்சம் அதிகமாக வேர் அண்ட் டேர், ரொம்ப அந்த எலும்பு கூட ஒராசி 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 ஒரு கயிறு வந்து ரெண்டு பக்கம் இருக்கும், இந்த பக்கம் இழுக்கிற மாதிரி தானே. ஸோ அப்போது பை ஏஜ் ஆகும்போது அரௌண்ட் ஒரு ஐம்பது மேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே வந்து இந்த பைசப்ஸ்னுடைய ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு காமனாக வரும். அது இண்டிபெண்டாக தனிச்சையாக வரும் வராது யூஸ்வலாக, அதுவும் தனியாக கூட வரலாம். பட் ஷோல்டர்னுடைய மற்ற ப்ராப்ளம்ஸ் கூட சேர்ந்து இந்த பைசப்ஸ் ப்ராப்ளமும் வரலாம். சரியா, இந்த பைசப்ஸ் ப்ராப்ளமும் வரலாம். மற்ற ப்ராப்ளம்னா இந்த இந்த ஜவ்வுலாம் இருக்கு இல்லைங்களா, நான் அதுக்கு அந்த இதுக்கு நான் அப்புறம் வரேன். அதுக்கு பேர் ரொட்டேட்டர் கஃப்னு பேர். அந்த அந்த இதுக்கு நான் அப்புறம் வரேன். அந்த அந்த ரொட்டேட்டர் கஃப் ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும் இந்த பைசப்ஸும் சேர்ந்துக்குன்னு ரெண்டுமே சேர்ந்து கூட ப்ராப்ளம்ஸ் பண்ணும். ஸோ இதுக்கு காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி வேர் அண்ட் டேர், நம்ம வயசாகிறது, ப்ளஸ் அதனுடைய டெண்டன் ஷீத் மொத்தமாகவும் இன்ஃப்ளமேஷன் அந்த இடத்துல நடக்கும். அந்த இன்ஃப்ளமேஷன் நடந்துச்சுன்னா தென் இந்த வலியெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும் அந்த நபருக்கு. இது நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே யார் எந்தெந்த ஸ்போர்ட்ஸில் வரும்னா முக்கியமாக நல்லா கையை தூக்கி விளையாடுற ஸ்போர்ட்ஸுன்றது இல்லையா, நம்ம டென்னிஸ் சர்வீஸ் போடுற மாதிரி ஸ்போர்ட்ஸு, தென் இந்த swimming sports, plus badminton again அந்த மாதிரியான மூவ்மெண்ட்ஸ் எந்தெந்த இதெல்லாம் வருதோ அந்தந்த ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வரலாம். அது அது அதோட முக்கியமாக ஜிம்முக்கு போயிட்டு நம்ம வெயிட் அதிகமாக தூக்குறோம், பைசப்ஸ் அதிகமாக பண்ணுறோன்னு ஒர்க் அவுட் பண்ணுறோன்னு வச்சுங்களேன், அந்த டைமில் கூட வரலாம். அது மிடில் ஏஜில் வரும், இப்போ யங் யங் பீப்புள் கூட வரலாம். ஸோ இந்த இந்த ப்ரா ப்ராப்ளம் மட்டும் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம டயக்னோசிஸ் அண்ட் ட்ரீட்மெண்ட் பார்ட்டை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போங்க. இப்போது இந்த இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க. தென் இந்த இந்த வீடியோஸ் எல்லாம் இன்ஃபர்மேஷன் அண்ட் எஜுகேஷன் பர்பஸஸ் தான். உங்களுக்கு இதை வந்து டாக்டர்ஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா டாக்டர்ஸ் அணுகலாம், அணுகி தான் நீங்கள் ஃபுல் ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கணும். ஓகேங்களா? தென் இந்த கமெண்ட்ஸில் உங்களுக்கு ஃபர்தர் வீடியோஸ் போடுறதை பற்றி நீங்கள் வீடியோஸ் நீங்கள் என்ன என்ன மாதிரியான வீடியோஸ் போடலாம், உங்களுக்கு என்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றது நீங்கள் கமெண்ட்ஸில் தெரிவிச்சிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஃபர்தர் வீடியோஸும் பண்ணி போடலாம். சரிங்க, ஓகே, நம்ம நாளைக்கு பார்ப்போம். பாய், குட் பை.